இந்த வீடியோவில் TNpsc group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு நேர்வட்ட உருளையின் அடிப்பக்க பரப்பு 80 சதுர சென்டிமீட்டர், அதன் உயரம் 5 சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. R R H ஒரு சிலிண்டர் இருக்கான், ஓகேவா? இதோட வால்யூம் தான் கேட்குறாங்க. வால்யூம்க்கான ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர் ஹச், சரியா? ஹச்சோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, h is equal to 5 centimetre அப்படின்னு சொல்லிட்டு. ஆருக்கான வேல்யூ கொடுக்கல, நம்ம தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்கு பிறகு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் கலர் அடிச்சிருக்கேன்ல, அது சர்க்கிள் ஷேப்ல இருக்கும் சிலிண்டர்ல, ஓகேவா? அதுக்கான ஏரியா தான் கொடுத்துருக்காங்க. Area equal to 80 centimetre square. ஏரியாவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கிளில் பை ஆர் ஸ்கொயர். ஓகே, ஏக்கு பதில் என்னன்னு போடலாம்? 18 போடலாமா? 80 ஈக்குவல் டு பைக்கு பதிலாக 22 by 7 into r square. So இங்கேயும் ஃபார்முலாவில் ஆர் ஸ்கொயர் தான் இருக்குது. நம்ம ஆர் ஸ்கொயர் மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். ஆர் ஸ்கொயர் இங்கே அப்படியே தான் இருக்குது. 80 இது இந்த சைடு வரும்போது செவன் மேலே போயிடுச்சு, 22 கீழே வந்துருச்சு, ஓகேவா? ஆர் ஸ்கொயரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 80 into 7 divided by 22. அதை அப்படியே இங்கே நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். V equal to bike 22 by 7, R ஸ்கொயருக்கு இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் 80 into 7 by 22. ஹச்சோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 5. 22 22 cross பண்ணிடலாம், செவன் செவன் கிராஸ் பண்ணிடலாம். 80 into 5 400. Volumes equal to 400 centimetre cube, ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 400 centimetre cube. Thank you for watching.